தீட்டுள்ளது புதிய எருசலேமில் பிரவேசிப்பதில்லை. இவ்வுலகம் தீட்டு என்று அநேக காரியங்களை வரையறுத்தாலும் வேதம் நமக்கு மெய்யாய் ஒரு மனிதனை தீட்டுப்படுத்தும் காரியம் எது என்று போதிக்கிறது. மோசேயின் மூலமாக தேவனாகிய கர்த்தர் அநேக காரியங்களை தீட்டு என்று பட்டியலிடுகிறார். இயேசு கிறிஸ்துவோ ஒரு மனிதனுடைய இருதயத்திலிருந்து புறப்படுகிறதே அவனை தீட்டுப்படுத்தும் என்கிறார். மோசேயின் மூலமாக அருளப்பட்ட நியாய பிரமாணத்தில் குஷ்டரோகம் பிடித்தவன் தீட்டுப்பட்டவன். ஆனால் இயேசு கிறிஸ்துவானவர் குஷ்டரோகியை தொட்டு சுகப்படுத்தினார். நியாய பிரமாணத்தில் மரித்த சடலத்தை தொடுகிறவர்கள் தீட்டுப்பட்டவர்கள். ஆனால் இயேசு கிறிஸ்துவோ நாயின் ஊர் விதவையின் மகனுடைய மரித்த சடலத்தை தொட்டு உயிரோடு எழுப்பினார். நியாய பிரமாணத்தில் வீட்டிற்கு விளக்கமாயிருக்கிற ஸ்திரீகளும் அவர்களை தொடுகிறவர்களும் தீட்டுப்பட்டவர்கள். ஆனால் இயேசு கிறிஸ்துவை 12 வருடமாய் பெரும்பாடினாலே கஷ்டப்பட்ட ஸ்திரீயானவள் அவர் வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டு சுகமடைந்தாள். அப்பொழுது மகளே, உன் வேதனை நீங்கி சுகமாயிரு என்று சொல்லி ஆசீர்வதித்து இயேசு கிறிஸ்துவானவர் அனுப்பினார். அப்படியானால் இயேசு கிறிஸ்து நியாய பிரமாணத்திற்கு விரோதமானவரா? அப்படியல்ல. நியாய பிரமாணத்தையும் தீர்க்க தரிசனங்களையும் நிறைவேற்றுகிறதற்கே வந்தேன் என்று சொன்ன இயேசு கிறிஸ்துவானவர் இந்த தீட்டுக்கள் எல்லாம் தான் சிந்த போகும் இரத்தத்தினாலும் தான் ஜீவ பலியாக வார்க்கப்பட்டு உயிரோடு எழுப்பப்படுகிறதினாலும் மறைந்து போகும். ஆனால் ஒரு மனிதன் தன் இருதயத்தை குணப்பட இடம் கொடாமல் அவன் இருதயத்திலிருந்து மார்க் 7வது அதிகாரம் 21, 22 வசனங்களில் சொல்லியிருக்கிறபடியான கிரியைகள் வெளிப்படுத்த இடம் கொடுக்கும் பொழுதே அது தீட்டாகி அவனை பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க விடாமல் தடை செய்கிறது என்று உணர்த்தவே மனுஷனுடைய இருதயத்திலிருந்து புறப்படுகிறதே அவனை தீட்டுப்படுத்துகிறது என்று சொன்னார். ஆம், இருதயத்தில் சுத்தமுள்ளவர்களாயிருக்கிறவர்களே தேவனை தரிசிப்பார்கள். இருதயமே கேடுள்ளதும் மகா திருக்குள்ளதுமாயிருக்கிறதினாலே இருதயம் சுத்தமாக நாம் இடம் கொடுத்து பரலோக ராஜ்யத்தை பிரவேசிக்கிறவர்களாய் நாம் மாறுவோம். தேவனாகிய கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.